Lokah actually ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுல கேமியோ அப்பியரன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் படம் சூப்பரா இருக்கு. ஹீரோயின் அப்புறம் ஃபைட் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. ஆ எல்லாமே சூப்பரா இருக்கு.
அனிமேஷன் ஒர்க், சிஜி ஒர்க்
எதுவுமே குறை சொல்ற மாதிரி இல்ல, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ் அவ்வளவுதான், ரொம்ப நல்லா இருக்கு.
எதிர்பார்த்து வந்தீங்களா, எதிர்பார்க்காம?
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு, அதை விட டபுள் மடங்கு ஒரு பூர்த்தி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
இது ரெண்டாவது வாரம் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
ஓ.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வரலாம் பார்க்க.
ஆஹ் வரலாம், ஆனா ஃப்ரெண்ட்ஸா வாங்க, இன்னும் ஜாலியா இருக்கும். இவங்கெல்லாம் அக்காசு பார்த்துட்டு இருந்தாங்க, நாங்கெல்லாம் வந்து ஹீரோஸை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாரோட ஆக்டிங் சூப்பரா இருந்தது. அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ் எல்லாம் கேரக்டர் இருந்துச்சு, அவங்களும் சூப்பரா இருந்தது. எல்லாரும் நல்லா இருந்தது, பார்க்கலாம்.
Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சு. நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்கா, இவன் சொன்ன மாதிரி உண்மையிலே என்கேஜிங்கா இருந்துச்சு ஃபுல்லாவே.
படம் வந்து
ஆமா, ஸ்டார்டிங் அது என்னன்னாலும் பக்கத்து இது ஸ்டேட் படம்னால அது அப்படிதான் போகும். பட் இப்போ உண்மையிலே நல்லா இருந்துச்சு படம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
ஆ யா, கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம்.
யாருக்கு அதிக ஸ்கோப், ஹீரோயினிக்கா ஹீரோக்கா?
ஹீரோயினுக்கு தான்.
ஹீரோயின்.
ஆ.
Thank you.
Heroine paste படம் தான். ஆனால் எல்லாத்துக்குமே நல்ல ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தந்திருந்தாங்க. எல்லா- எல்லாமே நல்லா, எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா இருந்துச்சு. நஸ்லன் கேரக்டரும் சூப்பராக இருந்துச்சு. எல்லார் கேரக்டரும் நல்லா இருந்துச்சு. அது கூட சைட சைடு ஆர்ட் சைடு ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சுண்ணா. மார்வல் படம் மாதிரி இருந்துச்சு. எங்கேயுமே லேக் ஆகலை, நல்லாவே இருந்துச்சு. நார்மலான படம் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் அதோட சூப்பராகவே இருந்துச்சு. இந்த கடைசி கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. சின்ன பட்ஜெட்டு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எங்கேயுமே லேக் ஆகலை. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஸ்க்ரீன் பேஸ் தந்திருந்தாங்க. பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
அனிமேஷன் எப்படி?
அனிமேஷன் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஜேக்ஸ் பிஜாய் மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
யாரோட கேமியோ ரொம்ப நல்லா இருக்கும்?
கடைசியில் கிளைமேக்ஸில் துல்கர் வந்திருப்பாரு, சூப்பராகவே இருந்துச்சு.
Dulquer Salmaan நல்லா இருந்துச்சு ப்ரோ. கடைசியில் கிளைமேக்ஸில் நல்லா வச்சு முடிச்சிட்டாங்க. பார்ட் டூ லீடுக்கு வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக மலையாளத்தில் நல்ல படம் தான்.
எதிர்பார்த்து வந்தீங்களா எப்படி?
இல்லை, எதிர்பார்க்காம தான் வந்தேன். நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. எப்படி எதிர்பார்த்தீங்களா, எதிர்பார்க்கலையா?
இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் எதிர்பார்க்கறது நல்லா இருந்துச்சு.
எதிர்பார்க்கல, நல்லா இருந்துச்சு.
எப்படி
ரொம்ப சூப்பரா இருந்தது. போய் உக்காந்ததுல இருந்து முடிகிற வரைக்கும் முடிஞ்சிருச்சே அப்படின்னு ஃபீல் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்தது.
எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்?
எதிர்பார்க்கல, ரொம்ப பெஸ்ட், ரொம்ப த்ரில்லிங்கு.
எப்படி பயங்கர த்ரில்லிங்கா இருக்கா?
கண்டிப்பா எல்லாரும் விரும்பி பார்க்கலாம். கொடுக்குற பணத்துக்கு ஒர்த்தா இருக்கு.
Lokah எப்படிண்ணா இருக்கு?
இதுதான் Lokah. பார்க்கலாம் ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்கு. நல்லா எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா கேமராலாம் நல்லா குவாலிட்டி, இதுவும் நல்லா இருக்கு படம்.
சிஜி ஒர்க்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
சிஜி ஒர்க்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்கு. கே கேஜிஎஃபோட கொஞ்சம் ஓகே தான்.
கேஜிஎஃப் அளவுக்கு இருக்கா?
அதோட கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. பார்க்கலாம், சூப்பர் படம். ஆஹா, லேக்லாம் ஆகல, கரெக்டாக நல்லா தான்.
நல்லா இருக்கு.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்களா, எதிர்பார்க்காம வந்தீங்களா?
இல்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம். அது எதுவும் எதிரில் எதிர்பார்க்கல. நல்லா இருக்கு படம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
சிஜி அனிமேஷன் ஒர்க்லாம்
அனிமேஷன் ஒர்க் அவ்வளோ எல்லா படம் நல்லா இருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
த்ரில்லிங்கா இருக்கா?
கொஞ்சம் த்ரில்லிங் படம் தான்.
ஆ, எல்லாமே சூப்பராக இருந்தது.
எதிர்பார்த்து வந்தீங்களா சும்மா
டாக் நல்லா இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு அப்படி தான் வந்தேன்.
ஒர்த்தா இருக்கா?
ஒர்த்தா இருக்கு, ஒர்த்தா இருக்கு.
சிஜி ஒர்க், அனிமேஷன்
ஆமாம் ஆமாம், விஎஃப்எக்ஸ் சூப்பராக இருக்கு.
thanks.
Thank you.
படம் லோகா படம் பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு படம். ஃபைட்டிங் சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
எப்படி திடீர்னு எதிர்பார்க்காம வந்து ஒரு மலையாள படம் நல்ல பிக்கப் ஆயிடுச்சு?
எப்படி சொல்றது, ஒரு ஸ்டோரி தான், பட் அது ரியல் ஸ்டோரி இல்லை. ஸ்டோரியாக இருந்தாலுமே அது சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஃபைட் சீன் சீன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கடைசியாக dulquer salmaan என்ட்ரிலாம் செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. ஓவராலாக படம் சூப்பராக இருந்துச்சு bro.
Animation work, C G work, music
அதெல்லாம் ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு ப்ரோ. எல்லா மியூசிக் எல்லாமே ப பக்காவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இதுக்காக இந்த படம் பார்க்கலாமா? எதுக்கு எதுக்காக fight
Fighting fighting bro, youngsters ஃபைட்டிங்காக பார்க்கலாம். ஒரு கேர்ள் அந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியுதுன்னா அந்த மாதிரி பார்க்கலாம்.
இந்த
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
எப்படி இருக்கு
படம் பார்த்தேன். அந்த டேரக்டர் இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
என்ன பிடிக்கல, என்ன ஒழுங்கா பண்ணல?
ஆக்சுவலி கமர்ஷியலாகவும் இல்லை, காமெடியாகவும் இல்லை. அவர் ஒரு ப்ளே பண்ணியிருக்காரு. ஆ, அந்த ப்ளே பெருசாக இல்லை. அவர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆஹா ஓஹோங்கிறாங்க படம்.
அவருக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தாங்கன்னே தெரியல ப்ரொடியூசரு. அதனால யோசிக்கிறேன் நான்.
யார் ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கும்?
அந்த ஹீரோயின் மட்டும் நல்லா கொஞ்சம் பண்ணியிருக்கு. ஹீரோலாம் விட்டுருங்க. ஆ, அவ்வளோதான் விஷயம்.
சிஜி, அனிமேஷன் ஒர்க்கு, மியூசிக், கேமரா
அதான் பிரதர், நான் அஸ்டனேட் தான். ஆ, த்ரீ டி எஃபெக்ட்ஸு எல்லா எஃபெக்ட்ஸும் நம்மளுக்கு தெரியும். பட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். ம் இன்னும் கொஞ்சம் அவங்க மெனக்கட்டுருக்கலாம். அந்த டீமு மெனக்கடல.
லோகா நல்லா இருந்துச்சு படம்.
எப்படி இருக்கு? ஓகே, பயங்கர ஆஹா ஓஹோன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கா? ஓகே, பார்க்கலாம்.
இல்ல, நல்லா இருந்துச்சு படம். மலையாளம் படம் அந்த சூப்பரா இருந்துச்சு. மார்வல் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
மார்வல் அளவுக்கு இருக்கா?
ஆ, அனிமேஷன் சிஜிலாம் இல்லை, ஆனா சூப்பரா இருந்துச்சு.
அனிமேஷன் சிஜி இருக்கும்,
அந்த அந்த சர்க்காஸ்டிக்கா நல்லா இருந்துச்சு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கும்.
மியூசிக் மியூசிக் தெரில, மியூசிக் அவ்வளோ இல்லை அந்த மூவியில்.
அனிமேஷன் ஒர்க் எப்படி இருக்கு?
அனிமேஷன் பயங்கரமா இருந்துச்சு,
ஹீரோயின் ஆக்டிங் அவங்க எப்படி ஆக்ஷன் பண்ணிருக்காங்க? பயங்கரமா சண்டையெல்லாம் போடுறாங்க.
செம்மையா இருந்துச்சு. அந்த ஃபைட்டிங் சீன்லாம் நெக்ஸ்ட் லெவலில் இருந்துச்சு.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியா பார்த்தா நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்குமா? ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தா நல்லா இருக்கும்?
ஆ, ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்தேன், நல்லா இருந்துச்சு. ஆ, ஃபேமிலியோட வந்தாலும் நல்லா இருக்கும்.
கொடுத்த காசு கொடுத்தா
ம், செம்ம ஒர்த், பார்க்கலாம். Thank you.
Lokah
எதனால லோக்கா வந்துருக்கீங்க? என்ன இது
த்ரில் இருக்கும் அண்ட் ஓணம் செலிப்ரேஷன், அதனால ஸ்பெஷல் ஆக்கணும்னு நான் வந்து இந்த படம்.
எது எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததா படத்துக்கு?
ஆஹ் நிறைய இருக்கு, ரேட்டிங் நல்லா இருக்கு. So let's see and find out.